Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வாழைத்தண்டு ரசம் வச்சுருக்கேங்க. அருமையாக இருக்கும், உடலுக்கும் ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு நாம் சாப்பிட்ணும். சித்த வைத்தியத்திலே இது பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க சித்த வைத்தியர்களெல்லாம். இது யூரினரி ப்ராப்ளம்ஸ் பற்றி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை வச்சு பல மருத்துவ பயன்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது சாப்பிட சொல்லி. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உடம்புல இருக்கிற கழிவுகள் அத்தனையுமே இது நீக்கிரும். இப்போ பாருங்கள், நான் பீஸ் பீஸாக கொஞ்சமாக இருந்தால் போதுங்க. நான் 2 பேருக்கு ஆகிற அளவு நான் எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். இன்றைக்கி இந்த ரசத்தை மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் நான் அரைக்க தான் போகிறேன். சீரகம் மிளகு முதல் கொண்டு தக்காளி பழம் புளி அதையும் ஊற வச்சுட்டு நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். சீக்கிரமாக முடியறதுக்காக இது நான் அரைச்சிருக்கேன். இப்போ மல்லி, மிளகு, சீரகம், பூண்டு அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே ஜாரில் இந்த வாழைத்தண்டையும் போட்டு அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பார்க்கணும். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. எனக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு பீஸ் அளவு இருந்தால் போதுங்க. ஒரு விரல் அளவு வாழைத்தண்டு சைஸ் இருந்தால் போதும். அதாவது ஒரு அகலமான வாழைத்தண்டை சொல்கிறேன் நான். இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டியில் கூட பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சு நல்லா அதில் இருக்கிற சாறு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லாமே அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நான் கிடச்சிருச்சு எனக்கு போதும். இந்த அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நிறைய பேர் வீட்டில் இருக்கிறீங்கன்னா நிறைய வாழைத்தண்டு வச்சு ரசம் வச்சுருங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் இந்த வாழைத்தண்டை நான் ஊற்றிட்டேன். இதை வந்து கொதிக்க வைக்க போகிறேன். முதல்ல வர ரசம் செய்கிறதுக்கு இந்த வாழைத்தண்டை கொதிக்க வைக்கணும். பிறகு தக்காளி பழம், புளி அதையும் நான் இதில் சேர்த்தியாச்சு. அதுவும் நம்ம கொதிக்க வைக்கணும். எல்லாம் சேர்ந்து கொதிக்க வைக்கணும். உப்பு போட்டாச்சு. மஞ்சத்தூளும் நான் போட்டுட்டேன். போட்டு நல்லா கொதித்தா போதும். ஒரு 3 கொதி கொதித்தா போதுங்க. வாழைத்தண்டு, தக்காளி பழம் எல்லாமே நல்லா பாயில் ஆகிடும். அவ்வளோதாங்க. இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம் நம்ம. இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்கணும் ரசத்துக்கு. நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் ஆயில் ஊற்றியாச்சு.
கடுகு நான் சேர்த்திட்டேன். நம்ம ரசத்துக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் இதுக்குள்ளே செய்யணும். நான் நுணுக்கி வச்சேன், அதாவது மிக்சி ஜார்லேயே போட்டு வச்சேன். மிளகு சீரகம் அது எல்லாமே அரைச்சி தான் வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போது வரமிளகா கருவேப்பிலை போட்டுட்டேன். அதை அரைச்சி வச்ச சீரகம் மிளகு மல்லி அதையும் இதை எண்ணெயிலேயே நம்ம வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு பிறகு நான் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டேன். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம கொதிக்க வச்ச அந்த வாழைத்தண்டை நம்ம இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பார் தூள் ரசம் போலவே ரசப்பொடி போலவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நல்லாவும் இருக்கும். பல ரச வகைகளில் நான் இந்த சாம்பார் தூள் சேர்த்திருக்கேன். இது வந்து ஐயர் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் அது ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை தூவியாச்சு. ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. இது நுர கட்டி வரணும். இப்போ ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவு நெய், அரை ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால் கால் ஸ்பூன் அளவு நெய் போட்டால் போதும். உள்ளே கொதிக்கணும், மேலே வந்து நுர கட்டணும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அப்படியே சிம்மில் வச்சிட்டோம்னா ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் நுர கட்டி வர்றதுக்கு. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துட்டேன். ஹை ஃப்ளேம் வச்சே நான் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டேன். நான் உள்ளே வந்து கொதிக்க ஆரம்பித்தது, மேலே வந்து மேலே தெரிய ஆரம்பித்த உடனே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இல்லைன்னா வாசனையெல்லாம் போயிடும், நம்ம ரசத்துடைய வாசனை போயிடும். அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வயிற்று ப்ராப்ளம் அத்தனையும் குணமாக்கும். சூடு பிடிக்கிறது வெயில் காலத்தில் உடம்பை ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். Bangalore To Salem Food சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.